ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று தை மாத உத்திர நட்சத்திரம், சண்டேஸ்வர நாயனார் குரு பூஜை தினம். கும்பகோணம் திருப்பனந்தாள் அருகில் திருச்சேங்கனூர் எனும் சேங்கலூர்ன்ற ஒரு ஊர் உள்ளது. இது முருகன் வழிபட்ட தலம். இந்த ஊரில் அந்தணர் மரபில் எச்சதத்தன் பவித்ர எனும் தம்பதிகளுக்கு அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அதற்கு விசார சர்மர் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். 7வது வயதில் அந்தணர் குல மரபுப்படி உபநயனம் செய்யப்பட்டது. விசார சர்மருக்கு முற்பிறவி உணர்ச்சி உண்டு. அதனால் அவரது 5 வயதிலேயே முற்பிறவி வேத ஆகம ஞானத்தால் சிவஞானமாக சிவநேசராக திகழ்ந்தார். சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்று உணர்ந்து எப்போதும் சிவ சிந்தனையிலேயே இருப்பார். ஒரு நாள் வேதம் ஓதும் சிறுவர்களுடன் பாலகரான இந்த விசார சர்மர் சென்று கொண்டிருந்தார். அப்போது தெருவில் பசு கூட்டமும் அவருடன் மேய்ந்து கொண்டிருந்தது. அதில் அப்போதுதான் கன்றை இந்த ஒரு பசு ஒன்று அதன் இடையனை தன்னுடைய கொம்புனால முட்டியது. அதனால் வெகுண்டான் அந்த இடையன். தனது கையில் உள்ள கோலால் அந்த பசுவை நைய புடைத்தான். அதை பார்த்து பதை பதைத்தார் விசாரசர்மர். அவனை தடுத்து, பசுக்களை அடிப்பது பாபம் அப்பா, அதனுடைய உடல்ல தேவர்கள் முனிவர்கள் புண்ணிய தீர்த்தங்கள்லாம் உள்ளது. ஈஸ்வரனுக்கு அணிவிக்கும் அந்த திருநீரும் இந்த பசுவின் சாணத்தினாலேயே கோமயத்தினாலேயே வருகிறது, கிடைக்கிறது. சிவபெருமானும் பார்வதியும் காட்சியளிக்கும் ரிஷபதேவரின் குலத்தை சேர்ந்தது. இவ்வளவு சிறப்புடைய இந்த பசுவை நாம் அடிக்க கூடாதுப்பா, அதை காப்பது நமது கடமை. இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு, நீ இனிமே இந்த பசுக்களை எல்லாம் மேய்க்க வேண்டாம், நான் இந்த பசுக்களை மேய்ப்பதை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த ஊர்ல உள்ள வேதியர்கள் பெரியோர்களிடமும் ஒப்புதல் வாங்கி கொண்டு தானே பசுக்களை மேய்க்க தொடங்கினார். இவருடைய அன்பான ஆசையான அணுகுமுறையால் பசுவெல்லாம் அழகோடு செழுமையாக விளங்கின. பால் வளமும் பெருகியது. அனைவருமே இதை பார்த்து மகிழ்ந்தனர். இப்படி பசுக்கள் எல்லா வகையிலும் மகிழ்ச்சியுடன் இருந்ததால் அவை கன்றுகளை விட்டு பிரிந்தாலும் மனம் தளரவில்லை. விசாரண சர்மனின் அன்பினால் அவனிடம் வரும் நேரத்திலெல்லாம் அவன் மடி தொட்டு கறக்காமலேயே அவை பால் பொழிய தொடங்கின. பால் பொழிந்து சென்றன. இதனால் வேதியர்களுக்கு கிடைக்கும் பால் அளவும் எந்த விதத்திலும் குறையவில்லை. இதை பார்த்த விசாரசர்மருக்கு நாம் ஏன் இந்த பாலை வைத்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யக்கூடாது என்று தோன்றியது. குழந்தைகள் எல்லாம் மணலில் மணல் வீடு, மணலில் கோவில் எல்லாம் கட்டி விளையாடுவார்கள் இல்லையா? அதே போல் இந்த சிறுவனும் தினம் மண்ணியாற்றில் குளித்து மணலால் சிவலிங்கம் செய்து அதற்கு பூ வைத்து பூஜித்து பால் அபிஷேகம் செய்து வந்தான். இது தொடர்ந்து நடந்து வந்தது. இப்படி இருக்க இதை இந்த ஊரை சாராத அயலான் ஒருவர் பார்த்தார். இப்படி பால் வீணாகிறதே, இந்த சிறுவன் இப்படி பாலை வீணடிக்கிறானே என்று அந்த ஊர் வேதியர்களிடெல்லாம் போய் கோல் மூட்டினார். இது கேட்ட அந்த ஊர் மக்களும் அவரது தந்தை எச்சதத்தரை அழைத்து இதை பற்றி சொன்னார்கள். அவரது தந்தை, இனிமேல் இதுபோல் நடக்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி மகனுக்காக தானே மன்னிப்பு கேட்டு இதற்கு மேல் நான் அவனை கண்டிப்பாக தண்டித்து சரி செய்து விடுகிறேன் சொல்லி அங்கிருந்து வருகிறார்.
மறுநாள் விசார சர்மரும் பசுக்களை மேய்ப்பதற்காக சென்றார். வழக்கம் போல மணியாற்றில் நீராடி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து மலர்களை பறித்து வந்து மாலையாக கட்டி பாலை சேகரித்து சிவ பூஜையை தொடங்கினார். சற்று தூரத்தில் மரத்தில் ஒளிந்திருந்த அவனது தந்தை எச்சதத்தன் பாலாபிஷேகம் செய்வதை பார்த்தவுடன் கோபம் கொண்டு அங்கிருந்து இறங்கி ஓடி வந்து கையிலிருந்த கோலால் விசார சர்மரை அடித்தார். அத்துடன் அங்கிருந்த பூஜைக்கு வைத்திருந்த பாலை தனது காலால் எட்டி உதைத்தார். சிவ பூஜைக்கு இடையூறு செய்தது, அதை தடுத்தது தன்னுடைய தந்தை என்பது அறிந்தும் அவர் செய்தது சிவ அபராதம். அதனால் அவரது பாசத்தை களைய வேண்டும் என்று கருதி தமக்கு முன்னே கிடந்த கோலை எடுத்தார். அதை பாதகம் புரிந்த தனது தந்தையின் பாதங்களை நோக்கி வீசி எறிந்தார். அது உடனே ஒரு மழுவாக மாறியது. அந்த மழு அவரது காலில் பட்டு அவரது கால் துண்டிக்கப்பட்டது. விசார சர்மரோ தனது சிவ பூஜையை தொடர்ந்தார். இதை கண்ட சிவபெருமான் மகிழ்ந்து உமாதேவியோடு காட்சியளித்தார். சிவபெருமானை விழுந்து வணங்கினான். தானே இந்த பாலகனை சிவபெருமான் தன்னுடைய இரு கரங்களால் தூக்கி, நம் பொருட்டு உன்னை பெற்ற தந்தையின் கால்களை நீ வெட்டி எறிந்தாய், அதனால் இனிமேல் நாமே உனக்கு தந்தையானேன் என்று அருள் புரிந்து அவரை ஆற தழுவினார். சிவபெருமான் திருக்கரம் தீண்ட பெற்ற விசாரசர்மன் பேரொளியோடு திகழ்ந்தார். அவரை தொண்டர்களுக்கெல்லாம் தலைவராக்கினார். தாம் உண்ட அமுதும் பரிவட்டம் மற்றும் மாலைகள் உனக்கே ஆகுக என்று உரிமையாக்கி சண்டீசன் என்ற பதவியையும் விசாரசர்மருக்கு தந்து அருள் பாலித்து தன்னுடைய முடியிலிருந்து கொன்றை மலர் மாலையையும் எடுத்து விசாரசர்மருக்கு சூட்டினார். விசாரசர்மரே சண்டேஸ்வர நாயனாரானார். சண்டீஷ பதவியும் பெற்றார். எச்சதத்தன் சிவ அபராதம் செய்ததாலும் சண்டேஸ்வர பெருமானால் தண்டிக்கப்பட்ட பாசம் நீங்க பெற்று சுற்றத்தோடு சிவபெருமானின் கருணையினால் சிவலோகம் சென்றார். இந்த சண்டேஸ்வர நாயனாருக்கு தை மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று குரு பூஜை நடத்தப்படுகிறது. 63 நாயன்மார்களில் சண்டேஸ்வர நாயனாருக்கு மட்டும் சிவாலயங்களில் தனி சன்னதி உண்டு. இவர் 63 சன்னதியிலும் இருப்பார். சிவாலயங்களில் சண்டிகேஸ்வரர் சன்னதி கர்ப்ப கிரகத்தின் இடதுபுறமாக கோமுகி அமைந்திருக்கும் இடத்திற்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கும். பொதுவாக கோமுகிக்கும் கோஷ்டத்தில் உள்ள விஷ்ணு துர்கைக்கும் இடையில் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த சண்டிகேஸ்வரர் சன்னதியை சுற்றி வருதல் கூடாது என்பதற்காகவே சில சிவாலயங்களில் சன்னதியை யாரும் சுற்றாத வண்ணம் சிறு தடுப்பு சுவரும் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த விசாரசர்மருக்கு சண்டீஷர் பதவியை தருகின்ற சிவபெருமான் சிற்பம் கங்கை கொண்ட சோழபுரம் சிவாலயத்தில் உள்ளது. இதில் சண்டீஷர் கீழே அமர்ந்திருப்பது போலவும் அவருக்கு உமையாளுடன் இருக்கும் சிவபெருமான் தன்னுடைய கொன்றை மாலையை சூடுவது போலவும் அமைந்துள்ளது. இதை இந்த படத்தில் பார்த்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கருவறைக்கு செல்லும் வடக்கு வாயில் படியில் இந்த சிற்பம் உள்ளது. அடுத்த முறை கங்கை கொண்ட சோழபுரம் செல்லும் போது இதை தரிசித்து வரவும். இந்த கோயிலின் அர்த்த மண்டப சுவரில் சண்டீஷர் வரலாறு 4 வரிசையில் செதுக்கப்பட்டுள்ளது. அடுத்த முறை சிவாலயம் சென்று தரிசிக்கும் போது இந்த சண்டிகேஸ்வரரிடம் சென்று கை தட்டாமல் நமது இரு உள்ளங்கைகளையும் காட்டி சிவனின் அருளை தவிர நாம் வேறெதுவும் கோயிலிலிருந்து எடுத்து செல்லவில்லை என்று காண்பித்து பின் பிரார்த்தித்து வர வேண்டும். கோவிலுக்கு வந்தேன், சுவாமியை தரிசித்தேன், ஆத்துக்கு போறேன் என்று அம்மன் சொல்லுங்கோ. அம்மன் தவசுல இருந்தாலும் கோவிலுக்கு வந்து சுவாமியை தரிசிச்சுட்டு போனதாக சொல்லுங்கள் என்று சொல்லி கையை லேசாக தடவி கை தட்டக்கூடாது. இவ்வாறு சண்டிகேஸ்வரரை அமைதியுடன் வணங்கி வரவும். சிவாலயத்திலிருந்து எந்த ஒரு பொருளையும் தாங்கள் வீட்டுக்கு எடுத்து செல்லவில்லை என்பதை தெரிவிக்கவே இறுதியாக அவர் சன்னதிக்கு வந்து இரு கைகளையும் தட்டிவிட்டு வணங்கும் வழக்கம் வந்ததாகவும் சொல்வதுண்டு. இவ்வாறு செய்தால் அவரது தியானம் கலைந்துவிடும். அதனால் அவர் முன்பு கை தட்டி வணங்காமல் அமைதியாக வணங்குவதே சரியானது. சண்டிகேஸ்வரரை வணங்கினால் மன உறுதியும் ஆன்மீக பலமும் சிவாலய தரிசன பலன் முழுமையும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவாலய தரிசனம் முடித்து கை தட்டாமல் கையை வெறுமனே தடவி சண்டிகேஸ்வரரையும் தரிசித்து மன உறுதி பெற்று வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.